வணக்கம் நண்பர்களே. என்னுடைய கேஸ் ஒரு கேஸில் நான் மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு சூட்டு போட்டிருக்கேன். சூட்டு போட்டிருப்பவர் மாமனார். யார் மேலே போட்டிருக்கான்னா தன்னுடைய மருமகள் மேலே போட்டிருக்காரு. அதாவது சொத்து எனக்கு பாத்தியப்பட்ட சுயசம்பாத்திய சொத்து, அந்த சொத்தை மருமகளான என் பிரதிவாதி பூட்டி வச்சுக்கிட்டா, அதனால் அந்த சாவியை என்கிட்ட தரதுக்கு மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு சூட்டு போட்டிருக்கேன். நான் மாமனாருக்கு ஆதரவாக இருந்து வழக்கை போட்டிருக்கேன். இந்த வழக்கில் பிரதிவாதி ஒரு வழக்கறிஞர் மூலமாக அப்பியர் ஆகிட்டாங்க. Statement 90 நாள் கழித்த பிறகு போட்டுட்டாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு ட்ரையல் வரப்போகுது. இப்போ இந்த வழக்கில் இந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர் வழக்குரையை ரிஜெக்ட் பண்ண சொல்லி நான் ஒரு பெட்டிஷன் தயார் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி ஒரு உரிமையியல் வழக்கில் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற எதிர் வழக்குரையை ரிஜெக்ட் பண்ண சொல்லி நாம் ஒரு பெட்டிஷன் போட முடியுமா? அதுக்கு சிபிசியில் வழிவகை இருக்கா? எந்த சூழ்நிலையில் பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நிராகரிக்க கோரி நாம் ஒரு மனு தாக்கல் செய்ய முடியும்? அப்படி மனு தாக்கல் செய்வதற்கு தேவையான அடிப்படை கூறுகள் என்ன அப்படிங்கிறத ஒரு முன் தீர்ப்போடு தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 13/9/2024 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் தான் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறாரு. Writtenstatement அப்போ சிபிசியில் எந்த இடத்துல வருது அப்படின்னா ஆர்டர் 8ல் வருது. இந்த ஆர்டர் 8ல் மொத்தம் 10 ரூல் இருக்குது. இதில் தான் அடிஷ்னல் Statement வந்துடும், கவுண்டர் கிளைம் வந்துடும், ரிப்ளை Statement வந்துடும். பிளைண்டை ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நிராகரிக்க கோருவதற்கு தனியாக ப்ரொவிஷன் இல்லை என்றாலும் கூட order8rule10 குறித்துரைக்கப்பட்ட நாட்களுக்குள்ள Writtenstatement தாக்கல் செய்யவில்லை என்றால் நீதிமன்றம் அந்த பிரதிவாதியை எக்ஸ்பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இந்த சிபிசியில் order8rule1 என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பிரதிவாதி நீதிமன்ற அழைப்பாணையை பெற்றுக்கொண்ட தேதியிலிருந்து 30 நாளுக்குள்ள Writtenstatement போடணும்.
அப்படி 30 நாள் கடந்த பிறகும் நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கலாம். ஆனால் அந்த கால அவகாசமானது 90 நாட்களுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வந்து இந்த கமர்ஷியல் சூட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த வழக்குகளில் Writtenstatement தாக்கல் செய்வதற்கான அதிகபட்ச கால அவகாசம் வந்து 120 நாட்கள். அந்த 120 நாட்களுக்கு மேலாக Writtenstatement போடுவதற்கு அனுமதி வழங்க அந்த விசாரணை நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கன்சியூமர் சம்மந்தப்பட்ட கன்சியூமர் கேஸ் அது சம்மந்தப்பட்ட வழக்குலையும் ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்குது. இப்போ நம்ம சிபிசியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முதல்ல 30 நாள், அதுக்கப்புறம் வாய்தா வழங்கலாம். ஆனால் அதிகபட்சம் 90 நாளைக்கு மேலே போகக்கூடாது. அப்போ 90 டேஸ் தான் கால அவகாசம். ஆனால் நீதிமன்றங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 90 நாளைக்கு மேலேயும் நீங்கள் கால அவகாசம் வழங்கலாம், ஆனால் அதற்கு மிகச் சரியான காரணத்தை பிரதிவாதி கூற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. 2005 Salem bar association versus union of India அப்படிங்கிற வழக்கில் வந்து Writtenstatement போடுவதற்கான உச்ச வரம்பு கால அவகாசமானது 90 நாட்கள் தான் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு வழக்கு, அந்த வழக்கில் 90 நாள் கழித்து Writtenstatement போட்டாச்சு. நான் ஆட்சேபனை பண்ணலை, Writtenstatement டை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டாங்க, இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணியாச்சு, ட்ரையல் வரப்போது. இப்போது நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரிஜெக்ட் பண்ண சொல்லி பெட்டிஷன் போட போகிறேன். எந்த ப்ரொவிஷன் கீழே பெட்டிஷன் போடுறது? நான் order8rule10 உடனிணைந்த பிரிவு 151 சிபிசிக்கு கீழே நான் பெட்டிஷன் போட போகிறேன். 151 சிபிசிங்கிறது இன்ஹரண்ட் பவர், நீதிமன்றத்தின் உள்ளார்ந்த அதிகாரங்கள். order8rule10 என்னென்னா, குறித்துரைக்கப்பட்ட நாளுக்குள்ளே Writtenstatement போடலைன்னா பிரதிவாதியை எக்ஸ்பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டப்பிரிவு பேசுது. இந்த ரெண்டு பிரிவுக்கு கீழேயும் தான் மனு தாக்கல் செய்ய போகிறேன். இவ்வளோ நாள் ப்ராக்டிஸில் முத முத நான் இப்போ தான் இப்படி ஒரு மனுவை போட போகிறேன். அதற்கு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பை நான் சுட்டி காட்ட போகிறேன். இப்போ நேரடியாக தீர்ப்பின் விவரத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து யாருன்னா ரமேஷ் ஃப்ளவர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட், அதனுடைய ஆத்தரைஸ்டு பர்சன் சுவாமிநாதன். பிரதிவாதி யாருன்னா ஸ்மித் ஸ்ரீமல். இந்த வழக்கு தூத்துக்குடியில் இருந்தால், அதாவது என்னுடைய மாவட்டத்தில் இருந்தால் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கு. இப்போது இந்த ரமேஷ் ஃப்ளவர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி எங்கள் நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர். அவரின் தவறான நடவடிக்கை காரணமாக 8/4/2022 அவரை பணியிலிருந்து நாங்கள் நீக்கிட்டோம். அப்படி பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகும் இந்த பிரதிவாதி எங்கள் நிறுவனத்தின் நலன்களுக்கு தீங்கு விளைக்கும் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றாரு. அதனால் எங்கள் நிறுவனத்திற்கு பெருத்த இடைஞ்சலாக இருக்குது. அதனால் பிரதிவாதி எங்கள் நிறுவனத்திற்கு எதிராக சட்டப்புறம்பான நடவடிக்கைகள் எதிலும் ஈடுபடக்கூடாது என பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. வழக்கு தாக்கல் செய்யும் போதே இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டு ஒரு ஐஏ பெட்டிஷனை போடுறாங்க. அன்னைக்கு ஆர்கியூமெண்ட்டும் பண்ணுறாங்க. ஆனால் நீதிமன்றம் எக்ஸ்பார்ட்டி இன்ஜெக்ஷன் வழங்காமல் அதில் நோட்டீஸுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்ட வாதி உயர்நீதிமன்றத்தில் ஒரு சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த சீராய்வு மனுவில் என்ன சொல்கிறாங்க, நான் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சேன், ஆனால் நீதிமன்றம் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கொடுக்காம நோட்டீஸ்னு போட்டிருக்காங்க. இந்த முன்னாள் ஊழியரால் எங்களுக்கு பெருத்த இடைஞ்சலாக இருக்குது, அதனால் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் எங்களுக்கு அவசியம். ஆனால் கீழமை நீதிமன்றம் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் வழங்கலை, அதனால் நீங்கள் அந்த நோட்டீஸ்னு போட்டிருக்கிற அந்த உத்தரவை செட்டசைட் பண்ணி இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கொடுங்கன்னு சொல்லி வாதாடுறாங்க. அந்த வாதத்தை கேட்ட உயர்நீதிமன்றம் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 30 நாளைக்குள்ள அந்த இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் கேட்டு தாக்கல் செய்திருக்கிற மனுவை விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டு அந்த சிஆர்பியை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு அந்த ஐஏவில் ஆஜரான பிரதிவாதி கவுண்டர் போடுறாரு. அதன் பிறகு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டும் போடுறார். அப்படி Writtenstatement போட்ட பிறகு இந்த வாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நிராகரிக்க கோரி ஒரு இடைக்கால மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த இடைக்கால மனுவில் இந்த வாதி என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரதிவாதி 26/9/2022 அவரது வழக்கறிஞர்கள் மூலமாக வக்காலத்து போட்டிருக்கார். அதன் பிறகு இந்த வழக்கானது 14/10/2022 ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்காக வாய்தா போடப்பட்டது. பின்னர் மீண்டும் 10/11/2022 வாய்தா போடப்பட்டது. பின்னர் இறுதியாக 2/8/2023 வாய்தா போடப்பட்டது. இதற்கிடையில் அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை போட்டுட்டார். அதாவது பிரதிவாதி 30 நாளைக்குள்ளே Writtenstatement போடலை, அவர் எனக்கு Writtenstatement கொடுங்கன்னு சொல்லி வாய்தா கேட்டு பெட்டிஷனும் போடலை. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் தானாகவே ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாய்தா வழங்கிட்டே வர்றாங்க. பிரதிவாதி 30 நாளைக்குள்ளே Writtenstatement போட்டிருக்கணும், ஆனால் இங்கே போடலை.
Writtenstatement போடுவதற்கு கால அவகாசம் கேட்டு செப்பரேட்டாக மனு தாக்கலும் செய்யலை. ஆனால் கோர்ட்டு வந்து தானாகவே டைம் வழங்கி வாய்தா மேலே வாய்தா போட்டிருக்காங்க. அதனால் 30 நாளைக்குள்ளே அந்த பிரதிவாதி Writtenstatement போடாததுனால அவருடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நிராகரிக்கணும் அப்படின்னு கேட்டு மனு தாக்கல் பண்ணுறாரு. அந்த மனுவை விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அப்போ வாதி முக்கியமாக என்ன சொல்கிறாரு? பிரதிவாதி 26/9/2022 வக்காலத்து போட்டார். அவருடைய 30 நாளைக்குள்ளே ஒரு Statement போட்டிருக்கணும், 30 நாளைக்குள்ளே Statement போடலை. அதன் பிறகு அவர் பெட்டிஷன் போட்டும் அவர் கால அவகாசம் கேட்கல. ஆனால் நீதிமன்றம் தானாக ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாய்தா கொடுத்துட்டாங்க. சட்டப்படி 30 நாளைக்குள்ளே பிரதிவாதி போட்டிருக்கணும், அது பிறகு ஒரு வாய்தா வேணும்னா பெட்டிஷன் போட்டு தான் வாய்தா கேட்டிருக்கணும். ஆனால் நீதிமன்றம் தானாக கால அவகாசம் வழங்கி இறுதியாக அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்கொண்டிருப்பது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். அதனால் பாதிக்கப்பட்ட வாதி என்ன செய்கிறாரு? மீண்டும் உயர்நீதிமன்றத்தை அணுகிறாரு. இந்த வழக்கை தான் நம்ம நீதியரசர் GR Swaminathan அவர்கள் விசாரிக்கிறார். இப்போ இறுதியாக நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, CPC order8rule1 படி பிரதிவாதி சம்மன் பெற்றுக்கொண்ட தேதியிலிருந்து 30 நாளுக்குள்ள Writtenstatement போடணும். தவறினால் நீதிமன்றத்தில் 30 நாளைக்குள்ளே ஏன் Writtenstatement போடலை அப்படிங்கிறதுக்கான சரியான காரணத்தை கூறி தனக்கு மேலும் கால அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்யணும். அந்த மனுவின் அடிப்படையில் நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கலாம். ஆனால் அந்த கால அவகாசமானது அதிகபட்சம் மொத்தத்தில் டோட்டலாக 90 நாட்களுக்கு மேலானதாக இருக்கக்கூடாது. Salem bar association versus union of India 2005 6 SCC page number 344 அப்படிங்கிற வழக்கில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு அதிகபட்ச கால அவகாசம் 90 நாள் தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் பிரதிவாதி 30 நாளுக்குள்ளே Statement போடணும். 30 நாட்களுக்குள்ளே போட முடியல, மேலும் தனக்கு கால அவகாசம் வேண்டுமென்றால் அதற்கான காரணத்தை கூறி நீதிமன்றத்தில் அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷன் போடணும். அந்த அட்ஜர்ன்மெண்ட் பெட்டிஷனை நீதிமன்றம் பரிசீலித்த பிறகு வாய்தா வழங்கணும். நீதிமன்றம் தானாக ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாய்தா வழங்கக்கூடாது. அதுவும் இந்த வாய்தா வழங்குவதை என்பதை ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸுகளில் தான் பயன்படுத்தணும். கண்ணை மூடிக்கொண்டு இயந்திரத்தனமாக எல்லா வழக்குகள்லையும் வாய்தா வழங்கக்கூடாது. ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு நீதிமன்றம் தானாக வாய்தா போடக்கூடாது. ஏற்கனவே இது குறித்து 2005 4 SCC page number 480 Kailash versus 4 and others அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க.
இப்போ 90 நாளுக்குள்ளேயும் பிரதிவாதி Writtenstatement போடலை, அதுக்கு மேலேயும் டைம் போடணும்னா அப்போவும் பெட்டிஷன் போடணும். கூடவே வந்து ஏன் காலதாமதம் அப்படிங்கிறதுக்கான காரணங்களை கூறி அதற்கான ஆதாரங்களை தாக்கல் செய்யணும். உதாரணமாக உடம்பு சரியில்லைன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை தாக்கல் பண்ணணும். 90 நாளைக்கு பிறகு கால அவகாசம் கோரி மனு தாக்கல் செய்யும் பட்சத்தில் நீதிமன்றம் இந்த மனுவில் காஸ்ட்டு போடலாம் அல்லது வேறு நிபந்தனைகள் எதையும் விதிக்கலாம். அதனால் அதிகபட்சம் பிரதிவாதி சம்மன் சர்வ் ஆனதுலேருந்து 30 நாளைக்குள்ளே Statement போட்டுறணும். 30 நாளைக்குள்ளே அவரால் போட முடியலன்னா ஏன் போட முடியலை அப்படிங்கிற காரணத்தை கூறி எழுத்துப்பூர்வமாக பெட்டிஷன் போடணும். அதில் காலதாமதத்தை மன்னிக்க கோரி பரிகாரம் கேட்க வேண்டும். வாய்மொழியாக வாய்தா கேட்கக்கூடாது. வாய்தா கேட்பதற்கு நியாயமான காரணம் இருக்க வேண்டும். காலதாமதத்தை மன்னிக்க கோரியும் பரிகாரம் கேட்கணும். இப்போ வழக்குரையை நிராகரிக்க கோருவதற்கு order7rule11 ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஆனால் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டை நிராகரிப்பதற்கு ப்ரொவிஷன் எதுவும் இல்லை. அதனால் நீதிமன்றம் இன்ஹரண்ட் பவரை வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சிஆர்பி இங்கே நிலுவையில் இருந்ததுனால Writtenstatement போட முடியலன்னு பிரதிவாதி சொல்கிறாரு. அதனால் அது நியாயமானதாக தான் இருக்குது. இந்த Writtenstatement அந்த சிஆர்பி நிலுவையில் இருந்த காலத்தை வந்து கழிச்சுக்கிடலாம். அந்த உத்தரவை வச்சு தான் இவர் Writtenstatement போட்டிருக்காரு. அதனால் அதை ஏற்றுக்கிடலாம். அதனால் இந்த மனு வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த வாதியினுடைய கோரிக்கையை நீதிமன்றம் பரிசீலித்து அவருக்கு சாதகமாக உத்தரவு வழங்கவிட்டாலும் கூட ஒரு Writtenstatement எப்படி போடணும், அதுக்கு கால அவகாசம் என்ன, அந்த Writtenstatement வாய்தா கேட்பதற்கான அடிப்படை கூறுகள் என்ன, நீதிமன்றம் தானாக முன் வந்து வாய்தா வாய்தா போடலாமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சூப்பராக பரிசீலிச்சிருக்கிறாங்க. நீங்கள் நிறைய நிறைய நீதிமன்றங்களில் வழக்கு நடத்தியிருப்பீங்க. அந்த வழக்குல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு தானாகவே வாய்தா போயிடும். எல்லா கோர்ட்லேயும் அப்படி தான் போகுது. ஒரு நாள் எங்கள் நீதிமன்றத்தில் உள்ள சப்ஜெக்ட் வந்து முதல் முறையாக 30 நாளைக்குள்ளே Writtenstatement போடலைன்னு சொல்லி ஒரு 2-3 வழக்குகளை வந்து நிராகரித்தார் அவர். அதாவது எக்ஸ்பார்ட்டி பண்ணார் பிரதிவாதிகளை. அப்போ எனக்கு ஒரு டவுட் ஏற்பட்டுச்சு, என்னடா இங்கே 90 நாள்னு சொல்லி order8rule1 இருக்க நீதியரசர் வந்து 30 நாளைக்குள்ளே போடலைன்னு சொல்லி எக்ஸ்பார்ட்டி பண்ணுறாரு அப்படின்னு நான் அப்போவே யோசித்தேன். இருந்தாலும் கூட அப்போ எனக்கு வந்து இதை கம்ப்ளீட்டாக பார்க்கறதுக்கான நேரம் சரியாக அமையலை. இன்றைக்கி ஏன் வழக்கில் இப்படி ஒரு பெட்டிஷனை போட்டால் என்ன அப்படின்னு ஒரு யோசனை தோணுச்சு. அது சம்பந்தமாக வழக்கு தீர்ப்பை பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு கிடச்சி. இந்த தீர்ப்பு மூலமாக எனக்கு நல்ல தெளிவும் கிடச்சிருக்கு.
இனிமேல் வந்து நாம் இந்த தீர்ப்பை பயன்படுத்தி நிச்சயமாக நீதிமன்றத்தில் நாம் பேசலாம். இப்போது நம்ம கேஸு நம்பர் ஆயிடுது, பிரதிவாதிக்கு சம்மன் போயிடுது, ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. பிரதிவாதி சம்மன் பெறப்பட்டதுலேருந்து 30 நாளைக்குள்ளே பதில் மனு போடணும். 30 நாளில் பதில் போடாமல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு டைம் கேட்பாங்க பிரதிவாதி. அப்போ நேராக நம்ம ஜட்ஜிக்கிட்ட போய், ஐயா 30 நாள் தான் டைமு, 30 நாளைக்கு மேலே நீங்கள் வந்து டைம் எக்ஸ்டென்ஷன் வழங்கக்கூடாது. அப்படி அவருக்கு வாய்தா வாங்கணும்னா காரணத்தை என்ன காரணம்னு சொல்லி பெட்டிஷன் போட சொல்லுங்கள். அந்த பெட்டிஷனை நீங்கள் பரிசீலித்து அதுக்கப்புறம் வாய்தா கொடுங்க. இல்லைன்னா வாய்தா கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே சைட்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு தூக்கி கொடுத்துடலாம். அதற்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக நமக்கு பயன்படும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். மனசில் வச்சுக்காங்க, சம்மன் சர்வானதுலேருந்து 30 நாளைக்குள்ளே Writtenstatement போடணும். 30 நாளைக்குள்ளே போடலை, மேலும் தனக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு பிரதிவாதி டிசைட் பண்ணிட்டா எழுத்துப்பூர்வமாக பெட்டிஷன் போடணும். அந்த பெட்டிஷனில் 30 நாளைக்குள்ளே ஏன் போடலை, என்ன காரணத்திற்காக கூடுதல் வாய்தா வேண்டும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கணும். அந்த விளக்கம் நீதிமன்றம் மனநிறைவு அடையும் வகையில் இருக்கணும். அந்த மனுவை நன்கு பரிசீலித்து தான் நீதிமன்றம் வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டுக்கு மேற்கொண்டு வாய்தா வழங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. தீர்ப்பை படித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.